இப்போ நம்மகிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது
சார்? நம்மகிட்ட Cosmetics, அப்புறம் health mix, oils, spices, dry fruits, nuts, பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது.
ம் ம் ஓகே.
எல்லாமே இயற்கை ஆர்கானிக்காக விவசாயிட்டது டைரெக்டாக எடுக்கிறது.
ம்
எடுத்து நாங்களே க்ளீன் பண்ணி பேக் பண்ணி மார்க்கெட் பண்ணுறோம்.
மார்க்கெட் பண்ணுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ஓகே. எனக்கு ஒவ்வொரு பொருளாக காட்டுறீங்களா என்னென்ன இருக்குது?
இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ஆ, அது முந்திரி, கேஷ்யூ.
கேஷ்யூ, முந்திரி பருப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட் பவுட்ரு, இந்து உப்பு, இமாலயன் இந்து உப்பு, அப்புறம் டீடாக்ஸ் பவுட்ரு, அப்புறம் சூப்பு வகைகள், முருங்கை சூப்பு, ஆவரம்பு சூப்பு, இப்படி ஒவ்வொரு சூப்பு வகையான எல்லா சூப்பு வகையும் நம்மகிட்ட இருக்குது.
ஆ ஓகே. ம் ம் Okay okay. ஆவாரம் பூ, இது வல்லாரை சூப்.
ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு பவுடர்.
ஓகே, இது வந்து வல்லாரை சூப்பு.
ஆமாங்க, பனங்கிழங்கு பவுட்ருங்க.
ஓகே, சரிங்க சார். ம் பனங்கிழங்கு தெரியுது.
நம்ம உங்களுக்கு தெரியலையே பனங்கிழங்கு, குச்சிக்கிழங்குன்னு சொல்கிறாங்களே அந்த பவுட்ரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு சூ soup powder, A B C malt, millet millet சிறுதானிய உணவு, millet Mix, ஏபிசி மால்ட்டு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
வாட்டுக்கால். ம் okay okay okay. ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் Cosmetics.
சரிங்க.
இப்போ பவுடர்ஸ் பார்த்தீங்க, இப்போ Cosmetics பாருங்கள்.
ம்
இதெல்லாம் வந்து ஃபேஷியல் ஃபேஸுக்கு வர்ற ஐட்டம் ஃபுல்லாக இது எல்லாமே.
ம் நல்லா இருக்கு.
ஃபேஸ் குங்குமாதி தைலம், face cream, face oil, serum, இப்படி நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க.
ம் ம் இப்போ சீரமில் என்னென்ன டைப்ஸாக இருக்குது?
சார் சீர சீரம் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் லிக்விட் தான்.
ம் ம்
இதை நீங்கள் அந்த சீரம் ஆயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு க்ளவ் ஆகிறதுக்கு, அந்த பெபிள்ஸ் போகிறதுக்கு, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி தனித்தனியாக இருக்குது.
ம் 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 தனித்தனியாக இருக்குது.
எல்லாம் க்ரீம்ஸ்.
ம்
ஃபே ஆயில் பார்த்தீங்க, இது ஃபேஸ் க்ரீம்ஸ்.
க்ரீம்ஸ் ஃபுல்லாக. ஆ, இது முல்தானி மட்டி இருக்குது.
ஆமாங்க. இது முல்தானி மெட்டி மகளிர் நிறைய யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்க இல்லையா, பசங்களே யூஸ் பண்ணுறாங்க.
இந்த மகளிர் இல்லை, பசங்களுமே யூஸ் பண்ணுறாங்க. ஆமாம், எல்லோரும் யூஸ் பண்ணலாம்.
ம் நிறைய அதிகமாக வாங்குறாங்க, லேடிஸ் தான் வாங்குறாங்க.
லேடிஸ் வாங்குறாங்க. ஆ,
இது எல்லாமே பாடி ஃபேஸுக்கு வர க்ரீம் items எல்லாமே.
face creams. Okay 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 sir.
சரிங்களா?
ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆயில்ஸ். இது என்னென்னா ஹேர் ஆயில்.
Hair oil so அந்த மாதிரி.
ஆமாம், இந்த hair oil, pain killer oil, hair oil, massage oil.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பயத்த மாவு இருக்கு இல்லையா, பயத்த மாவும் சீயக்காய் பவுடர், அதை மிக்ஸ் பண்ணதுங்க.
ம் ஆமாம்.
பாடி வாஷிங் பவுடர்.
ம் நலங்கு மாவு.
ஆமாங்க, நலங்கு மாவுன்னு சொல்லுவாங்க.
நலங்கு மாவு.
ம்
அதான் அது வந்து இது நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சோப்பு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்.
சரிங்க.
சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து இது இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறது.
ஆ நலங்கு மாவு நம்மகிட்ட இருக்குது.
Okay okay okay.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகளிருக்கு தேவையான
மாவு நான் சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ணுறது. ஆ
இந்த பாருங்கள், கஸ்தூரி மஞ்சள், பியூர் கஸ்தூரி மஞ்சள், ஆர்கானிக், இயற்கையான விளைஞ்சதுலேருந்து பவுடர் பண்ணி வாங்க, க்ளீன் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ஃபேமஸான. ம் Okay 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 sir.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹேர் டை, எல்லாம் ஹேர் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஹேர் டை.
அதுபோல் ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹேர் டையில் அமோனியா இருக்குது, அது இருக்குன்னு பயங்காட்டுவாங்க.
ஸோ உங்கள்கிட்ட லக்ஷ்மி கிருஷ்ணாவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க? ஆமாம்.
ஆமாங்க, லட்சுமி கிருஷ்ணன் நாங்கள் பிராண்டட் வாங்குறோங்க.
ஓகே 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 சார்.
ஆமாம்.
ம் ம் ஸோ லக்ஷ்மி கிருஷ்ணா அதுவும் இருக்குது. ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இது எல்லாமே பிளாக்கு, அங்கே ஒவ்வொரு கலர் இருக்குது.
ம் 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 ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா hair oils, amla ginger, amla neem, தனித்தனி ஹேர் ஆயில்ஸ் இருக்குது.
Hair oils. Okay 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 sir.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பாருங்கள், இது ஒரு நேச்சுரல் ஹேர் ஆயில். இதுவும் இதுவும் ஹேருக்கு நல்லா இருக்குங்க.
Okay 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 sir.
இங்கே பாருங்கள்,
ம்
நேச்சுரல், இது ஒரு குங்குமப்பூ இந்த மாதிரிலாம் கலந்த ஒரு hair oil.
Okay okay okay.
எல்லாமே இருக்குது.
ம்
அப்புறம் இந்த இந்த பிரிங் பிரிங்கா Bhringa oil.
Bhringa oil. Okay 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 sir.
இதெல்லாம் சோப் ஐட்டங்க, ஹெர்பல் சோப்ஸு, ஆலுவேரா சோப்பு.
ம் ம்
பாருங்க, ஒவ்வொரு பிராண்டு, துளசி, ரோஸு
ஓ, அது வந்து ஓ நட் ஸோ நட்டையை வச்சே இது பண்ணிட்டாங்க, பேக் பண்ணிடுறாங்க.
உள்ளுக்கு வச்சு பேக் பண்ணியிருக்குங்க. ஆமாம்,
ஓ, பேக்கிங் நல்லா இருக்குது. பேக்கிங் நல்லா இருக்கு பாருங்க. Okay okay.
அது வந்து இந்த ஹீட்டுக்கு வந்து சோப்பு வந்து அதோடைய ப்ராசஸிங் மாறிடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி பக்காவாக பேக் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ஓகே.
பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சோப்பு, தேங்காய் பால்லேருந்து சோப் தயாரிக்குதுங்க.
ம் ம்
அப்புறம் தேங்காய் எண்ணெய், சாண்டல், குங்குமப்பூ, இந்த மாதிரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்,
ம் ம்
இதுங்க குப்பை மேனி, இந்த மாதிரி நிறைய டைப்பு ஹெர்பல்லேருந்து தயாரிக்கிறோம்.
குப்பை சோப்பு. ம் ம்
தேங்காய் பால்லேருந்து ஷாம்பு, தேங்காய் பால், குங்குமப்பூ, இந்த மாதிரி க சோற்றுக்கற்றாழை, ஆலுவேரான்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த ஷாம்புங்க பார்த்துக்குங்க.
ம் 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 ஆலுவேரா. ஆ
நல்ல பாடி நல்ல கலர் கொடுக்குங்க. மேஜிக் சோப்புங்க எல்லாம்.
Hold P H D in removing body tan. So body tan இருந்துச்சுன்னா அந்த சோப் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து ரிமூவிங் பாடி டேன். ஸோ அதுக்காக உங்கள் பாடி டேன் இருந்துச்சுன்னா வந்து யூஸ் பண்ணலாம். எங்கே எனக்கு எனக்கு லைட்டாக இப்போ தான் வருது.
ம்
வெயில் வரது, கோயம்புத்தூர் வெயில், பனி வர்றதுனால இப்போ பிரச்சனை இல்லை.
ஆமாம், இதெல்லாம் சோப்பு வகைகள் தாங்க.
Okay okay.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இது வந்து ராகி, முளைக்கட்டின ராகி இருக்கு இல்லையா, அந்த முளைக்கட்டின ராகியை வந்து ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருக்கு.
ராகி மிக்ஸ். ஆமாங்க. ஓகே ஓகே.
அப்படியே கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். முளைக்கட்டின ராகி. அப்புறமா milk shake, millet mix, multi millet, நிறைய சிறுதானியங்களை வந்து நிறைய சிறு உடம்புக்கு நல்ல ஆக ச இம்யூனிட்டி கொடுக்குற நல்ல சிறுதானியங்களை மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருக்குங்க.
ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணது இது. Okay okay okay.
அப்புறம் ஏபிசி மால்ட்டு
ஸோ அவங்க ஓகே
நிறைய இருக்காங்க எங்கள் எங்கள் நிறைய எல்லாருமே எங்கள் கஸ்டமர் தான்.
ஓகே ஓகே.
அப்புறம் ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டு, அந்த ஏபிசி மால்ட்டு. அப்புறம் கருப்பு உளுந்து கஞ்சி, கருப்பு உளுந்து இருக்கு இல்லைங்களா, கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸு பாருங்கள், கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு.
ஆமாம் ஆமாம். ம் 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 கருப்பு கவுனி. ம்.
ம் அப்புறம் ரெட் பனானா,
ஸோ இந்த இந்த கருப்பு கவுனி தான் அந்த காலத்தில் அந்த மன்னர்களுக்கு வந்து ஹெல்த்.
அப்படி எல்லா இதுவுமே வந்து நல்ல மன்னர்கள் கொடுத்தாங்க.
ஆ
இப்போ ரெட் பனானாவும் ராகியும் மிக்ஸ் பண்ண பவுடர் கஞ்சி மிக்ஸு,
சொன்னது. ம் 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 ஓகே ஓகே ஓகே.
இன்னும் நிறைய பாருங்கள். ரெட் இங்கே ஒரு ரெட் பனானா இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இந்த மாதிரி ரெட் பனானா மிக்ஸு.
ம் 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 ஆனால் இப்போ வந்து மோஸ்ட்லி இதெல்லாம் யாரும் விரும்புறதில்ல. இப்போ நான் இப்போ இப்போ நிறையா வாங்குறாங்க.
விரும்புகிறாங்க சார், நிறைய வாங்குறாங்க என்கிட்ட. ம் அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள், ராகி எல்லாம் மிக்ஸ், எல்லா வச்சு dosa mix,
ம்
millet dosa mix.
ஓ, இதை வந்து நம்ம வந்து தோசையாக தோசை ஊற்றிக்கலாம்.
தண்ணியில் கலக்கி அப்படியே நீங்கள் உடனே தோசை ஊற்றிடலாம். ஆமாம்,
ஓகே ஓகே. ஆ இதோட எம்ஆர்பி எவ்வளோ சார்? எம்ஆர்பி போட்டு
ஹண்ட்ரட் ருபீஸுங்க. சரி, two hundred rupees.
Two hundred rupees.
ஆமாங்க,
ஸோ வந்து நல்ல ஒரு ஆர்கானிக், ஆமாம், ஹெல்த்தியான இது.
எல்லாமே ஹெல்த்திங்க.
ம்
ஆமாம், இது ஒரு ஏபிசி மால்ட்டு.
ம்
Apple beetroot carrot malt.
Okay okay okay. ம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், திணை.
இது எப்படி இது எப்படி இது எப்படி சார் பாலில் இது கலந்துக்கலாம் பண்ணி கொடுக்கலாம்.
பால் எல்லாம் சுடுதண்ணில் கலக்கி நீங்கள் கொடுக்கலாம், பாடி க்ளோ ஆகும், detox main.
Detox, okay okay. ஆ.
பார்த்தீங்கன்னா திணை நூடுல்ஸுங்க, சிறுதானிய நூடுல்ஸ்.
ஓ, அவங்களோட குழந்தைய வந்து இப்போ நூடுல்ஸ் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா இதை வந்து தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இது வந்து தாராளமாக வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான நூடுல்ஸ் வந்து பண்ணி கொடுங்க.
மாதிரி உடம்புக்கு கேடு விளைவிக்காத ஒரு நல்ல பொருளுங்க எல்லாமே.
ஆமாம் சரி.
எல்லாமே சிறுதானியம், சாமை, திணை, ராகி, அப்புறம் முருங்கைக்கீரை, கம்பு, சிகப்பரிசி, சம்பா கோதுமை.
ம் ம் ம்.
பாருங்க, சிறுதானியம் நூடுல்ஸ் எல்லாம், வரகு, குதிரைவாளி, எல்லாம் நூடுல்ஸ் இருக்குது.
ஸோ எல்லாமே இருக்குது ஆல்மோஸ்ட்.
பத்து வகையான நூடுல்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் முருங்கை டீ, அஸ்வகந்தா பவுட்ரு, முருங்கை முருங்கை டீ.
ம் ம். முருங்கை.
அதாவது இந்த வேர்ல்டில் இந்த ரெண்டே ரெண்டு உணவு தான் வந்து தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு உணவு.
ம்.
ஒன்று தேங்காய், இன்னொன்று முருங்கை.
முருங்கை முருங்கை ரெண்டும் தான்.
இது ரெண்டுல இல்லாதது எதுலையுமே கிடையாது. இந்த ரெண்டில் அவ்வளோ எண்ணற்ற நன்மைகள் குமிஞ்சு கிடக்குது.
ம். இது இருக்குது.
நம்ம மறந்துட்டோம், திருப்பி உள்ளே கொண்டு வரோம்.
ம் ம் ம். கொண்டு வரோம். இதெல்லாம் குழந்தைகள்,
ஞாபகம் உள்ளே கொண்டு வரோம், ஞாபகப்படுத்துகிறோம் திருப்பி.
அதான் சார், இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பாங்க.
ஆங்க, குழந்தைங்க மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே வந்து.
ம். ஏன்னா இந்த ஏன் குழந்தை குழந்தைன்னு சொல்கிறேன்னா, குழந்தை பருவத்துலேருந்தே இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி வரணும்.
ஆமாங்க, அப்போ தான் அவங்க பழகிக்கிட்டு நல்லா ஃப்யூச்சர் நல்லா அவங்க ஹெல்த் நல்லா இருக்கும்.
அப்படின்னா அப்படின்றப்ப இன்னும் கொஞ்சம் பழகிக்குவாங்க. ம்.
அப்புறம் கேரட் பவுட்ரு, பீட்ரூட் பவுட்ரு, நிறைய உணவுகள், சூப் மிக்ஸு.
ம் ம். ஓ ஓகே. இது வந்து பீட்ரூட் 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 வந்து
ஆமாங்க, கேரட் இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது, கீரை இருக்குது, எல்லா கே இது இருக்குது பார்த்துக்குங்க.
ம். இது என்ன சார் பேப்பர்? ஏதாவது ஜஸ்ட் பேப்பராக இருக்குது. இது cover cover okay cover தான்.
சார் அது cover, ம் கவருங்க. அப்புறம் ஹெர்பல் டீ, இது வந்து பிளாக் டீங்க, ஆர்டினரி பிளாக் டீ நம்ம ரெகுலராக வாங்குறோம் இல்லையா, அந்த பிளாக் டீ.
ம். அந்த மாதிரி. ம்.
இதே இது ஆர்கானிக் ஆர்த்தோடாக்ஸ் டீ, கொழுக்குமலை, மூணார் கொழுக்குமலை.
இது வந்து கொழுக்குமலை. நம்ம தான் தேனி தானே தானே கொழுக்குமலை கொழுக்குமலை அது தேனி.
ம்
ஸோ அந்த கொழுக்குமலை தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே வந்து நம்பர் ஒன்ல இருக்குது.
ஆமாங்க,
ஏன்னா ஹையஸ்ட்டு டீ எஸ்டேட் அது.
எலிவேஷன்.
எலிவேஷன் ஹையஸ்ட்டு இந்த, ஆமாம், எலிவேஷன் டீ. ஆ, இந்த இந்த போட்டிருக்காங்களே, world highest elevation tea plantation.
ஆமாங்க.
So வந்து கொழுக்குமலையில் இருக்குது. அது இங்கே வந்து இருக்குது. இதை வாங்கினா நீங்கள் இங்கேருந்து மூணாறு போகணும்னு தேவையில்லை, இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வந்து வாங்கிக்கலாம். ஓகே சார், கண்டிப்பாக பண்ணுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆவாரம்பூட்டி. உங்களுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்களே ஆவாரம்பூட்டி, அந்த ஆவாரம்பூட்டி, செம்பருத்தி பூட்டி, அப்புறம் சுக்கு, செம்பருத்தி, ஆவாரம்பூ எல்லாம் மிக்ஸ் பண்ண டீ.
ம் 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 ஆமாம். ம். எல்லாம் மிக்ஸ் பண்ணது. ம். ஓகே ஓகே.
ஆமாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் ரோஜா பூ பாருங்க, லாவெண்டர் டீ, மேரிகோல்டு, ஜாஸ்மினு.
ம். ஸோ டீ வகையிலேயே இவ்வளோ இவ்வளோ வகை இருக்குன்னு எனக்கே நீ தான் சார் தெரியும்.
டீலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. முன் கிட்டத்தட்ட முந்நூறு டீ வகைக்கு மேலே இருக்குங்க.
ம் ம் ம்.
ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு டீ வகை.
ஓகே ஓகே ஓகேங்க சார். இது வந்து இது ம் செம்பருத்தி.
ஹிப்பஸ் ஃப்ளவர். ஆமாங்க.
Okay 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 sir. Okay sir. வேறு
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இதே பிளாக் டீ தான் எல்லாமே. தலையார், மூணார் தலையார் டீ, அப்புறம் கூடலூர் ராக்கூட்டு டீ, அப்புறம் வால்பாறை மலைநாடு டீ.
மூணாவது தலையார் டீ. ம் ம் ம்.
இது வந்து சின்ன மேகமலை, மேகமலை சின்னமனூர், அங்குள்ள டீ எல்லாமே இருக்குது.
மேகமலை. இது வந்து நம்ம பியா ஆ ஓகே ஓகே. சின்ன சின்ன மேகமலை டீ. இது வந்து என்னென்னா, இது கீழே தான் எங்கள் ஊரே இருக்குது. சொந்த ஊர் அங்கே தான் எனக்கு.
சின்னமனூர் பச்சைக்காமாட்சி.
அதான் சின்னமனூர் பக்கத்தில் வந்து எனக்கு ஊர் எனக்கு. ம் ஸோ மேகமலை இங்கேருந்து போகணும், மேகமலை போய் வாங்க வேணாம், இங்கே வந்து வாங்கிடுங்க.
ஆமாங்க. நட்ஸு இந்த பக்கம்லாம் நட்ஸுங்க எல்லாமே.
ஓகே
பாதம், பிஸ்தா, முந்திரி.
சார், இப்போ
முந்திரியில் எங்கிட்ட வந்து த்ரீ டுவெண்ட்டி, டூ ஃபார்ட்டி ரெண்டுமே இருக்கும்.
டூ ஃபார்ட்டி. ஓகே, மொத்தம் மொத்தம் நாலு வெரைட்டி சொல்லுவாங்க.
ரெண்டு வெரைட்டிஸுமே இருக்குது. நான் ரெண்டு தான் விற்கிறேங்க. த்ரீ டுவெண்ட்டியும் டூ ஃபார்ட்டி.
ரெண்டு அதாவது two.
மார்க்கெட்டில் அதிகமாக சேல் ஆகிறது அதுதான்.
Okay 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 அந்த ஆமாம்.
நான் அதான் விற்கிறேன். நல்லா குவாலிட்டியாக இருக்கணுங்க. வேண்டிய உடச்சதெல்லாம் விற்கிறது இல்லைங்க.
ஓகே ஓகே ம் ம்
கஸ்டமர் யாராவது கேட்டாங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்குறேன்.
ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இது எங்கேங்க சார் வாங்கி? கடலூர்லேருந்து, பண்ருட்டிலேருந்து பண்ருட்டிலேருந்து டேரெக்டாக மங்களூர்லேருந்து.
பண்ருட்டிங்க. பண்ருட்டி, அப்புறம் மங்களூர், கோவா அப்படியே வருதுங்க எனக்கு.
ஓகே. ஆ ம் ம் மோஸ்ட்லி பண்ருட்டி தான்.
எல்லாமே ஆர்கானிக்கு. ஆமாங்க, பண்ருட்டி ஃபேமஸுங்க.
பண்ருட்டிலேருந்து ஃபேமஸ். ஆ அந்த மாதிரி.
தேங்காய்க்கு பொள்ளாச்சி எப்படி ஃபேமஸ் அந்த மாதிரி.
ஆ ம்
ஆமாங்க. இதெல்லாம் வந்து பேக்கடு dryfruits, நட்ஸு எல்லாமே ஸ்நாக்ஸாக சாப்பிட்றது.
ம் இந்த ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி. ஓ, ஸ்ட்ராபெரி இருக்குது.
ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி எல்லாமே இருக்குது.
ஸ்ட்ராபெரி வந்து எல்லாமே இருக்குது மோஸ்ட்லி. ம் ம் ம்
எல்லாம் மிக்சடு பருப்பு, ட்ரை கிரேப்ஸு. ட்ரை கிரேப்ஸ்னால் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் ஊரில் விளையிறது தானே அது.
தெரியும் தெரியும். நம்ம ஆ
ட்ரை கிரேப்ஸ் பார்த்துக்கோங்க. ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி, பிளாக்பெரி, அப்புறம்
ப்ளூபெரி இருக்குது. ப்ளூபெரி. ஸோ வந்து இது இருக்குது.
kiwi, dry kiwi, dry mango, dry mango, dry pineapple, dry pineapple
ஓ, இது வந்து dry mango. ஓ, எல்லாமே இருக்குது.
எல்லாமே ஆர்கானிக்குங்க.
எல்லாமே ஆர்கானிக்காக இருக்குது.
dryfruits, நெல்லிக்காய் இருக்குது.
dryfruits, அதே மாதிரி நட் டேட்ஸு, நெல்லிக்காய் எல்லாமே இருக்குது மோஸ்ட்லி.
எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்குது.
அது என்ன சார் லாஸ்ட்டு?
வால்நட்டுங்க, அது வால்நட்டு.
இது சார் இது வால்நட் இருக்குது. ஐயோ, வால்நட் இருக்குது.
ம்
இது வந்து block. Okay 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 okay. ம்
கோவில்பட்டி கடலை மிட்டாய்
ம் கடை முட்டைக்கு ஃபேமஸ் கோ கோயில்பட்டி.
பாருங்க.
அது வந்து இங்கே இருக்குது.
பாருங்க, கோவில்பட்டி கடலை மிட்டாய் இங்கே பாருங்க.
ம் இந்த இது இருக்குது. ஓகே. ஸோ கோவில்பட்டியோட கடலை மிட்டாயும் இருக்குது. ஸோ லோக்கலில் வாங்குறத விட இந்த மாதிரி ஒரு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வாங்கிக்கலாம்.
ஏ ஆர்கானிக்குங்க.
அது ஆர்கானிக்காக இருக்கும்.
அதே இப்போ ஆர்கானிக் அவங்க certificate certified organic supply.
ம் certified வச்சுருந்தாங்கன்னா இந்த certified certified.
Coconut what coconut natural vinegar,
O vinegar. Ah
vinegar, wine, zero percent alcohol wine,
wine இருக்குது. Wine. Okay okay. So வந்து இந்த கிறிஸ்மஸ்லாம், ஆமாம், இந்த கிறிஸ்மஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
பழமுதிர்ச்சோலைகள்லாம் இருக்குது.
ஆர்டர் போட்டாலே வீட்டுக்கே வந்துடும்.
ஆமாங்க. நாட்டு சர்க்கரை, எந்த கெமிக்கலும் போடாத நாட்டு சர்க்கரை.
ம்
சர்க்கரை பண்ணும்போது ஒரு சல்ஃபர் சேர்ப்பாங்க இல்லையா, இது அந்த எந்த கெமிக்கலும் சேர்க்க மாட்டாங்க.
எதுவுமே சார்.
டார்க்காக தான் இருக்கும், கலர் டார்க்காக தான் இருக்கும், நல்லாயிருக்கும், பியூராக இருக்கும்.
ஓகே ஓகே. இது வந்து இது வந்து நீங்களே பண்ணுறதா?
ஆமாம், நாங்களே
ஸோ அது வந்து ஓனாக வந்து உங்களோட ஓன் மேனுஃபேக்சர்.
எங்கள் ஓன் ப்ராடக்ட்டுங்க.
ஓகே ஓகே. இதுக்கு லேபிள் இதை பண்ணிக்கலாம் பண்ணுறீங்க, கொடுத்துருக்கீங்க,
லேபிளும் பண்ணுறாங்க. எல்லாம் பர்மிஷன், எல்லாம் லைசன்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிக்கிறீங்க. Okay okay okay
ஆமாங்க. அப்புறம் coconut chips,
okay.
Coconut chips அதில் வந்து சில்லி ஃப்ளேவர் இருக்குது, சாக்லேட் ஃப்ளேவர் இருக்குது.
ம் கோகோனட் சிப்ஸ்.
தேங்காய் தேங்காயை சிப்ஸ் மாதிரி பண்ணி இது பண்ணுறது.
தேங்காய் தேங்காயை வந்து சிப்ஸ் மாதிரி சீவி, ஃப்ரைடு கிடையாது, ட்ரைடு.
ம். ஓ,
எண்ணெயில் போட்டு பொரிக்க மாட்டாங்க, நேந்திர சிப்ஸ் மாதிரி பொரிக்க மாட்டாங்க, ட்ரை பண்ணி எடுக்கிறது.
பொரிக்க மாட்டாங்க. ஓகே ஓகே ஓகே
ஏன்னா கோகோனட் நேச்சராகவே ஆயில் இருக்கிறதுனால இதை ட்ரை பண்ணி எடுத்து அப்படியே ஃப்ளேவர் இது ஆட் பண்ணுறோம்.
ஆயில் இருக்குது, அப்படியே பண்ணிக்கிறாங்க. ஓகே ஓகே ஓகேங்க சார்.
நேச்சருங்க.
ஆ,
அதுக்கப்புறம் இது வந்து ஸ்வீட், அதுலேயே ஸ்வீட்டு எதுங்க அது வந்து எல்லாமே ஸ்பைசஸ் தான்.
இதுங்க சார் கிராம்பு இதெல்லாம். ஆ, spices spices.
Packet அங்கே இருக்குது, லூஸில் கேட்குறவங்களுக்கு வச்சுருக்கோம்.
Okay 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 கேட்டிருக்கீங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எசென்சியல் ஆயில், இது லாவெண்டர் எசென்சியல் ஆயில்.
ஓகே
இது பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு எசென்சியல் ஆயில்.
ஓகே
இது வந்து சின்னமன் பட்டை, சுருள் பட்டை இருக்கு இல்லையா, அந்த எசென்சியல் ஆயில்.
ஓகே. ஆ, ஆக்சுவலி நீங்கள்
அப்போ இது ரோஸ்மேரி,
ஓகே, அதாவது ரோஸ் மில்க், ரோஸ்மேரி.
ரோஸ்மேரி பூங்க.
இப்போ வந்து என்னென்னா, இப்போ இந்த ரோஸ் மில்க்குன்னு சொல்லி இந்த கடையில் சின்ன சின்ன கடையில் சேல் பண்ணுறாங்களே, அதெல்லாம் அதெல்லாம் இந்த இதோட எசன்ஸ் தான் அது.
ஆமாம் ஆமாம். அப்புறம் யூக்கலிப்டஸ், அப்புறம் டீ ட்ரீ, இந்த மாதிரி எல்லா எசன்ஸ் ஆயிலும், வெட்டிவேர், கருவப்பட்டை எசென்சியல் ஆயிலும் நம்மகிட்ட இருக்குது.
ம் ம் லெமன் கிரேஸ் எல்லா வகையான இது இருக்குது. ஓகே.
அப்புறம் இங்கே பாருங்கள், பிளாக் சீட் ஆயில்.
ம்
இங்கே பாருங்கள், கருஞ்சீரக எண்ணெய், பிளாக் குமின்.
ம் ஓகே. இதெல்லாம் இப்போ இதெல்லாம் என்ன யூஸ்க்காக பண்ணுறாங்க சார்? எனக்கு தெரியல.
சார் இதெல்லாம் வந்து எல்லாமே ஃபேஸு இந்த மாதிரி காஸ்மெட்டிக் தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
ம். ஓ ம் ஓ, சீரம் மாதிரி சீரம் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கா இல்லை குடிக்கிறது அந்த மாதிரி?
நிறைய காஸ்மெட்டிக் பண்ணுறவங்க மிக்சிங் ஆ சீரை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க நீங்கள், நல்ல க்ளோ கொடுக்கும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி நீம், பாத பாதாம் ஆயில்,
ஸோ இது ஃபுல்லாக என்னென்னா இப்போ அதாவது வித்தவுட் கெமிக்கல், வித்தவுட் கெமிக்கல்
கெமிக்கல் கிடையாதுங்க, எல்லாம் நம்ம ச உணவுப் பொருளிலிருந்து தயாரிக்கிற எண்ணெய் வகைகள்.
என்ன இது அதான். ஸோ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக இருக்கும் அது. Okay okay okay, hundred percent natural.
பாதாம் ஆயில்,
Okay okay sir. So இந்த மாதிரி ஆயில்ஸ் இருக்குது.
ஆமாங்க.
Thanks.
அப்புறம் சூரியகாந்தி எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய், வேப்பெண்ணெய், விளக்கு எண்ணெய், கடுகு எண்ணெய், அப்புறம் நெய், ஏ டூ நாட்டு மாட்டு பால் நெய்.
ம் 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 ம்
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோகனட் சுகர், பனங்கள் கண்டு பார்த்துருப்பீங்க, தென்னை மரத்தில் ஒரு கல்கண்டு இருக்கும் இல்லையா, அந்த கல்கண்டோட பவுடர் தான் இது.
ஆமாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓ
பனங்கல்கண்டு பவுடரும் கிடைக்கும், பனங்கல்கண்டும் கிடைக்கும், தென்னை மரத்து சுகரும் கிடைக்கும்.
ம் ம் இது ஆக்சுவலி இது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எல்லாம் நேச்சுரல் சுகர்.
நான் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். ஸோ இது செட்டப்பு எல்லாமே நேச்சுரல்.
ம் சரிங்க, கிடைக்கிறது எல்லாமே நேச்சுரல் ஐட்டம் தாங்க.
அதான் கடை ஃபுல்லாக நேச்சுரல்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அப்புறம் ஜிஞ்சர் பவுடர்,
ஜிஞ்சர் பவுடருக்கு தெரியும். ஆ ஓகே.
ஜிஞ்சர் பவுடர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க.
ம் இது ஜிஞ்சர் பவுடர்னு தெரியும், ஏன்னா நான் மளிகை கடை வச்சுருந்தோம் நாங்கள்.
சுக்கு பவுடர் இல்லை, ஜிஞ்சர் பவுடர் இது, சுக்கு பவுடர் இல்லை.
ஆ ஆமாம், சுக்கு பவுடர் தான் இருக்குது.
ட்ரை, அது பேர் ட்ரை ஜிஞ்சர் பவுடரு.
அது வந்து ட்ரை ஆயிடும்,
இஞ்சி, பச்சை இஞ்சை பவுட்ரு பண்ணி அப்படியே மெதுவாக காய வச்சு கொண்டு வந்து பேக் பண்ணுறோம். ஸ்லோவாக ட்ரை பண்ணணும், சடனாக ட்ரை பண்ணிங்கன்னா சுக்கு ஆயிரும்.
சுக்கா மாதிரி இருக்கும்.
அந்த கலர் மாறாமல் ட்ரை பண்ணால் அந்த ஸ்மெல் அரோமா அப்படியே இருக்கும்.
சுக்கு பவுடர்னு நினச்சேன் நான். ஒரு ஜிஞ்சர், ஒரு ஜிஞ்சர் தனியாக இருக்குது, சுக்கு தனியாக இருக்குது.
சுக்கு தனியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
ஜிஞ்சரை வந்து வேக வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா அது பேர் சுக்கு.
ம் ம் ஆமாம்,
ஆமாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மளிகை ஜா நம்ம மசாலா ஐட்டங்கள், விராலி மஞ்சள், கொம்பு மஞ்சள் எல்லாமே பிரீமியம் குவாலிட்டிங்க.
மசாலா ஸ்பைசஸ். Okay okay.
வெள்ளை மிளகு பார்த்துருக்கீங்களா? வெள்ளை மிளகு, மிளகுலே வெள்ளை.
உலகத்துக்கு
இது கருப்பு மிளகு.
இது வந்து இதுக்கு அந்த இதுக்கு அம்மா பண்ணி கொடுப்பாங்க.
பனங்கள் கண்டு இதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மருந்தெல்லாம் கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு.
அதான் அதான் இந்த சுக் அந்த இது காஃபி மாதிரி கொடுப்பாங்க.
ஆமாங்க.
அந்த சளி பிடிக்கிறப்ப கொடுப்பாங்க.
ஓமம், கசகசா,
ஆ, ஓமம் தெரியும். ம். இது எங்கேருந்து சார்? இது இது என்ன மிளகு?
இது மிளகு, நார்மல் மிளகுங்க.
நார்மல் மிளகு.
எல்லாமே ஆர்கானிக்கு, பிரீமியம் குவாலிட்டி.
அதான் சார். இப்போ இது வந்து எங்கேருந்து வாங்குவீங்க சார்?
ஸோ இது கட்டப்பனை, கேரளாவில் கட்டப்பனை, நெடுங்கண்டம், இடுக்கிலேருந்து வருதுங்க.
கட்டப்பனை. கட்டப்பனை அந்த ஏரியா, அந்த ஏரியா. அதான் நம்ம ஏரியா, அங்கேருந்து வர்றது.
ஆமாங்க.
ம். ஓகே.
அது பார்த்தீங்கன்னா ஓமம் எல்லாமே பிரீமியம்.
ம்.
ஜாதிக்காய்,
ம். ஜாதிக்காய். ம்.
இது வந்து க- இந்த கல்பாசின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கல்பாசி,
கல்பாசி. ம்.
கேரளா சுருள், சுருள் பட்டை.
சுருப்பட்டை அது.
கே கேரளா பட்டை ரெண்டு இருக்குது.
ம்.
நார்மல் பட்டை இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்கும். இது சுருள் பட்டை.
ம். சூறுப்பட்டை அதான் கா
இன்னும் சிறு சிலோன் சுருள் பட்டைன்னு ஒன்று இருக்குது.
ம். இதுதான் ஆக்சுவலி என்ன காட்டுக்குள்ளேருந்து எடுப்பாங்க, மரத்துலேருந்து வெட்டி எடுக்கிறது.
ஆமாம் ஆமாங்க, மரத்துலேருந்து வெட்டி எடுக்கிறது. பாருங்கள், இது ஆந்திரா குண்டு மிளகாய், இது ஆந்திரா நீட்ட மிளகாய், எல்லாமே ஆர்கானிக்.
ம் ம். சார் ஒரு நிமிஷம். இது என்ன சொன்னீங்க சார்?
ஜாதிக்காய்,
இங்கே கடுக்காய் இருக்காங்க சார்?
கடுக்காய் இருக்குங்க, இருக்குது.
கடுக்காய் இருக்குது. Okay okay. ஆ,
confuse பண்ணிக்குவாங்க ஆளுங்க, கடுக்காய் ஜாதிக்காய் பக்கம் வச்சா கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்கன்னு தனித்தனியாக வச்சுருக்கோம்.
ஜாதிக்காய். ஆமாம் ஆமாம். ஓகே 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 சார். இது வந்து ஜாதிக்காய், கடுக்காய் வந்து வேறு மாதிரி ரெண்டுமே இருக்குது.
இது ஆந்திரா குண்டு மிளகாய், ஆந்திரா நீட்ட மிளகாய். ஆமாங்க.
குண்டூர் மிளகாய், குண்டூர் மிளகாய்.
இது லாங் பெப்பர்,
பெப்பர் தெரியும்.
லாங் பெப்பர் இதுக்கு பேர்.
ஓகே சார். நான் இன்னொன்று சார், இந்த வலம்புரி இருக்காங்க, வலம்புரின்னு சொல்லுவாங்க, வலம்புரி இடம்புரின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அந்த இது இருக்குங்க நம்மகிட்ட?
அது நம்மகிட்ட இப்போ இல்லை.
இல்லை, இப்போதைக்கு இல்லை.
நான் இப்போ தான் ஆரம்பிச்சதுனால நிறைய விஷயங்கள்.
Okay okay sir. Actually இந்த வலம்புரி இடம்புரின்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னன்னா ஹேர் வளர்றது இல்லை, ஹேர் வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆமாங்க. Okay okay.
அது என்னன்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு டைம் தான் அந்த காட்டில் அந்த இது முளைக்கும். எங்கள் அப்பா சொல்லுங்க, அப்பா ஃபாரஸ்ட்டில் ஒர்க் பண்ணார், அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ ஆ
எங்கள் அப்பா மூணாறு அந்த ஏரியாவில் வேலை பார்த்தாரு.
தெரியுது. Okay okay.
இதுவும் கேள்விப்பட்டிருக்கேன், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான்.
சித்திரை தெரியும் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். சித்திரத்தை அந்த இது ஏன் சித்திரத்தை?
அதான்
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரானது சித்திரத்தை.
நீங்கள் நம்ம சொன்ன இல்லையா, இதான் சுக்கு.
ம். இதான் அந்த சுக்கு. ம்.
இஞ்சை காய வேக வச்சு காய வச்சா சுக்கு.
சுக்கு. ம்.
அப்புறம் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, இது வந்து அஸ்வகந்தா.
ம். அஸ்வகந்தா நாங்கள் அதான் அஸ்வகந்தா, அனுமான அனுமாரோட ஏதோ சொல்லுவாங்க. அஸ்வகந்தா எதுக்கு? ஆமாம், அனுமாருக்கு தானே ஏதோ சொல்லுவாங்க, தெரியலைங்க சார், மறந்துட்டேன்.
ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் அன்னாசி பூ, ஸ்டார் அனைஸ், அன்னாசி பூ, ஏலக்காய்.
அண்ணாச்சி பூ இது. அண்ணாச்சி பூ, ஏலக்காய் இருக்குது.
ஏலக்காயில் வந்து ஒரு மூணு ரகம் இருக்குங்க.
ம்.
எயிட் எம்எம், இது எயிட் பாயிண்ட் ஃபைவு, இது எயிட் எம்எம்,
ஓ சார். எயிட் ஆமாம்,
இது எயிட்டு எயிட் பாயிண்ட் ஃபைவு, இது செவன் எம்எம்,
அதாவது எயிட் பாயிண்ட்னா பெருசாக இருக்கும், இது அதை விட சின்னது, இது அதை விட சின்னது.
இது அதை விட சின்னது.
ஓகே. ஆனால்
ஏழு, எட்டு, எட்டரை.
ஆமாம், நீங்கள் கடையில் வந்து இத்தனை நாள் என்னென்னா ஏலக்காய்னா ஏலக்காயின்னு மட்டும்தான் வாங்குவீங்க, இதுக்கும் கீழே ஒரு ரகம் ஒன்று இருக்கும், ஸோ அதை மட்டும் கொடுத்து முடிச்சிடுவாங்க. ஆனால் ஏலக்காய் இத்தனை ரகம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வாங்கணும்னா இந்த மாதிரி போயிடணும்.
அதை ஓப்பன் பண்ணால் அரோமா அந்த ரோடு வரைக்கும் மணக்கும்.
ஆமாம், ஏன்னா அந்த ஸ்மெல்லு தான் ஏலக்காயை பொறுத்த ஸ்மெல்லு தான் அது. சரி, அது இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், கொஞ்சம் வந்து ப பச்சையாக இருக்குது, நல்லா இருக்குது. Okay okay okay.
அப்புறம் இது கொடம்புளி, உங்களுக்கு தெரியும். கொடம்புளி கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக உணவுக்கு பயன்படுத்துவாங்க.
குடம்புளி தெரியும் சார். ம் மீன் அந்த லெவலில் சேர்ப்பாங்க.
மெயினாக அந்த மீன் குழம்பு, புளி எந்த இதில் சேர்க்குறாங்களோ அதெல்லாம் கொடம்புளி பயன்படுத்துவாங்க.
நம்ம நம்ம தமிழில் வந்து மோஸ்ட்லி இந்த குடம்பு இது வந்து ஒரு சில ஒரு சில ஆமாம்.
நார்மல் புளி தான் சேர்ப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி இந்த புளி சேர்க்கிறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வைஸில் செம்மையாக இருக்கும்.
நம்ம யூஸ் பண்ணுறது இந்த புளி தான். ஆனால் கேரளாவில் யூஸ் பண்ணுறது இந்த புளி தான் யூஸ் பண்ணுவாங்க, கொடம்புளி.
ம் இந்த புளி. ஸோ வந்து ம்
இதை கரைக்கலாம், அதை அப்படியே போடலாம், நல்லாயிருக்கும்,
இதை அப்படியே போடலாம். ம் கேரளாவில் அந்த ஒரு புளிக்குழம்பு டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. ஓகே சார். ஸோ நீங்கள்
வேறு பார்த்தீங்கன்னா இது இது ஒரு வகையான பெப்பர்.
ஓகே
இது வந்து ரொம்ப சின்ன பெப்பருங்க, ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும் இது.
சின்ன பெப்பர். இதுதான் சார் அந்த அந்த வாஸ்கோடா காமா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரப்போ அந்த இந்த வாடை பிடிச்ச பெப்பர், அதாவது இந்த கேலிக்கட்டில் வந்து இந்த வாடை பிடிச்ச பெப்பர், இந்த வாடை தான் இந்த ஸ்மெல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்
இதில் விக்கல வந்துடும் அந்த மாதிரி.
ஒரு மிளகு போட்டாலே விக்கல் வந்துடும், அந்த மாதிரி ரொம்ப காரமாக இருக்கும்.
ஆமாம்.
இது கொஞ்சம் மருந்துக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க.
இந்த மாதிரி கே கேரளாவில் இன்னொரு மிளகா ஒன்று, சின்ன மிளகா ஒன்று யூஸ் பண்ணுவாங்க சார்.
ஆமாங்க, காந்தாரி மிளகாய்.
அந்த அதுவும் பார்த்தீங்கன்னா காந்தாரி மிளகா. ஆமாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக அந்த மாதிரி தான் இதுவும்.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அரிசி வகைகள். இது வந்து கருப்பு கவுனி,
இதுதான் கருப்பு கவுனி. கருப்பு கவுனி அது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, நம்ம கருப்பு கவுனின்னு சொல்லி தெரிஞ்சிருப்போம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சது கருப்பு கவுனி.
ஆனால் அரிசி வகைகள் இன்னும் என்னென்ன இருக்குன்றதை ஃபுல்லாக பாருங்கள்.
கருப்பு கவுனி.
இது கருப்பு கவுனி,
இது வந்து பாஸ்மதி,
பாஸ்மதி.
நம்ம ஊர் பாஸ்மதி.
ஆ நம்ம ஊர் நார்மல் பாஸ்மதி.
இது ஆத்தூர் கிச்சடி சம்பா, மாப்பிள்ளை சம்பா.
இது மாப்பிள்ளை சம்பா. இது வந்து மாப்பிள்ளை சம்பா. எதுங்க சார்? ஆத்தூர் கிச்சடி சம்பா.
ஆ ஆத்தூர் கிச்சடி
இது வந்து மாப்பிள்ளை சம்பா. இது வந்து ஆத்தூர் கிச்சடி சம்பா.
கிச்சடி சம்பா.
வேறங்க சார்?
அது பாருங்க, தங்க சம்பா, தங்கன் சம்பா.
இது வந்து தங்க சம்பா, தங்கன் சம்பா.
ஆமாம்,
இது வந்து தங்கன் சம்பா.
இது குழி அடிச்சான் அரிசி,
ஓகே. என்ன சார்? புளி புளி அடிச்சான் அரிசி.
குழி அடிச்சான்.
இதெல்லாம் எந்த ஏரியாவில் சார் வரும்?
ம் எல்லாமே தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு தான். ஆ
விழுப்புரம், கடலூர், சேலம், ஆத்தூர், ஆற்காடு, வெள்ளூர், குடியாத்தம் எல்லாத்துலேயுமே வருதுங்க குழி அடிச்சான் அரிசி.
ம் ஸோ அந்த ம் ம் அந்த ஏரியா வந்து ஃபுல்லாக வரும். ஓகே. புளி அடிச்சான் அரிசி. என்ன சார் இது என்ன?
இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து
ஆனால் சொர்ண மஞ்சரி, சொர்ண மயூரி, ஆ மசூரி, மசூரி.
சொர்ண மயூரி இருக்குது, சொ சொர்ண மசூரி.
ஆ
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி,
கைக்குத்தல் அரிசி. இதுதான் அந்த கைக்குத்தல் அரிசி. அதாவது இந்த இந்த கலரில் இருக்கும் கைக்குத்தல் அரிசி.
குத்தரிம்பாங்க கேரளாவில், குத்தரிம்பாங்க, தமிழ்நாட்டில் கைக்குத்தல் அரிசிம்பாங்க.
ஆ குத்தரி. ஆ கைக்குத்தல் அரிசி. அதாவது இதுதான் இந்த இதில் ம் உரலில் போட்டு இடித்து க்ளீன் பண்ணி கொடுக்குறது.
பாலிஷ் அன்பாலிஷ் பண்ணாமல் உரலில் போட்டு இடித்து க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க.
அதான் கைக்குத்தல் அரிசி.
ஆமாங்க. அது பார்த்தீங்கன்னா இது வந்து கு கருங்குருவை, இது பேர் கருங்குருவை.
கருங்குருவை, கருங்குருவை. இங்கே வந்து இன்னொரு மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குது.
அது அப்போ ஏதோ ஒவ்வொரு வெரைட்டிஸுங்க எல்லாமே.
ஆ இது வந்து இன்னொரு பிராண்டில் மாப்பிள்ளை சம்பா. இது கருங்குருவை.
ஆமாங்க.
கருங்குருவை.
ஆமாம்,
ம்
நிறைய இருக்குங்க.
இது வந்து என்ன குள்ளக்கார் ரைஸ்.
அதாவது குள்ளங்கார்,
குள்ளங்கார் குள்ளக்கார் குள்ளக்கார் குள்ளங்கார் அரிசி.
குள்ளங்கார் குள்ளங்கார் அரிசி,
ஓகே ஓகே. இதெல்லாம் லைஃப்பில் ஒரு டைமாக நான் வாங்கி சாப்பிட்டு பாருங்க சார் ஃபஸ்ட்டு. நான் மாப்பிள்ளை சம்பா சார் சாப்பிட்ருக்கேன். இந்த கருங்குருவை. Okay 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 sir.
குள்ளங்கார். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா காட்டியானம், காட்டியானம் அரிசி.
காட்டு யானம்.
இந்த காட்டியான அரிசிங்கிறது வந்து கொஞ்சம் ஃபேமஸ்.
ம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய மகளிருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று.
ம் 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 ம்
இந்த மாதவிடாய் காலங்களில், கர்ப்ப காலங்களில், டெலிவரி டைம், அந்த குழந்தை பேர்கால டைம்லலாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அரிசி இந்த இந்த அரிசி பார்த்துக்கோங்க.
ம்
அது இல்லாமல் இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு யானையே உள்ளே ஒளிஞ்சு நிற்கிற அளவுக்கு அவ்வளோ வளர்த்தியாக இருக்குமாமா அந்த செடி.
ம் ம் எது இந்த காட்டு யானம்.
நாற்று காட்டு யானம். ஆமாங்க.
Okay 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 sir.
அறுபதாம் குருவை, இது வந்து அறுபதாம் குருவை.
அறுபதாம் குருவை, காட்டு யானை அறுபதாம் குருவை.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. இந்த இதான் அந்த பூங்கார்.
அதை பூங்கார்.
பூங்கார். ஓகே, இந்த பூங்கார். Okay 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 sir. பூங்கார். இதெல்லாம் நான் இந்த அரிசி சும்மா நம்ம குக்கரில் போட்டு பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் ஊற கொஞ்சம் அதிகமான டைம் ஊற வைக்கணும் நம்ம.
ஊற வைக்கணும். ஆ
அவ்வளோ அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க இதில். நம்ம இதை மறந்துட்டோம்னு சொல்லி திருப்பி ஞாபகப்படுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம் இது எப்படி சார் ஊற வைக்கிறதுனா நைட்டில் ஊற வச்சுட்டு காலைல காலைல சமைச்சிக்கலாம்.
நைட்டு ஊற வச்சு காலையில் சமைச்சிக்கோங்க. ஆமாம் ஆமாம்.
இப்போ நார்மல் அரிசினா இப்போ இந்த இப்போ நார்மல் அரிசி
இல்லைன்னா மிக்சியில் ஒரு ரெண்டு அடி அடித்து உடச்சி அதுக்கப்புறம் ஊற வச்சு சமைச்சு பாருங்கள், சீக்கிரம் ஆயிரும் உங்களுக்கு.
உடச்சி கா அந்த சீக்கிரம் ஆயிரும். Okay okay okay.
ஈரல ஜீ ஜீரணமாகும்.
ம்
அதாவது ஒரு நம்ம பாரம்பரிய அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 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 ஆகாரம் ஒரு தட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா எண்பது பர்சன்ட் உடம்புல சேரும், இருபது பர்சன்ட் தான் கழிவாக போகும்.
ம் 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 ம்
இப்போ இருக்கிற அரிசியெல்லாம் அறுபது பர்சன்ட் கழிவாக போகும், இருபது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தான் உடம்புல சேரும்.
ம் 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 பிரச்சனை வருது.
அதனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வர காரணம்.
ம்
அது பழைய பாரம்பரிய அரிசிகளை கொண்டு வந்தாச்சுன்னா எங்கள்கிட்ட எங்களுக்கு அதிகமாக போகிறது பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கிச்சடி சம்பா, தங்க சம்பா,
ம் ம் ம்
அப்புறம் பார்த்திங்கன்னா ம மைசூர் மல்லி, தூய மல்லி, கருடன் சம்பாலாம் அதிகமாக எங்களுக்கு சேல்ஸ் ஆகுது.
ம் ம் இப்போ சேல் ஆகுது.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு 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 ஆறு ஏழு வகையான அரிசி நல்ல சேல்ஸு.
ம்
சாப்பாடு வந்து எவ்வளோ நேரம் வச்சாலும் நம்ம சாப்பாடு வடித்தாலும் சரி, குக்கரில் வச்சு வச்சாலும் சரி, சாப்பாடு வேர்க்காது.
ஓகே ஓகே.
மறுநாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கெ கெடுதலும் எந்த சம்மர்லேயும் கூட கெட்டு போகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொக்கு வகைகள், ஊறுகாய் வகைகள், தொக்கு வகைகள், சா சாம்பார் பொடி, ரசப்பொடி, பூண்டு powder, garlic powder, non veg ஊறுகாய்.
ஆ ம் நான்வெஜ் வேணும் என்னென்ன சார்?
ஆமாங்க, இது வந்து ஃபிஷ்ஷு.
ஃபிஷ் இருக்குது.
ம்
ஓகே, ஃபிஷ் ரொம்ப ரொம்ப பிடிச்சது சார். ஓகே, இது வந்து
சாம்பார் பொடி இருக்குது, ரசப்பொடி இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி. நீங்கள் எங்கள் இதில் வந்து ஃபேமஸ் வந்து இந்த பருப்பு பொடி தான் ஃபேமஸ்.
பருப்பு பொடி. ஓ, இந்த பருப்பு பொடியை மட்டும் வச்சு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
நல்லெண்ணெய் இல்லைன்னா தே நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா போதும், எத்தனை உருண்டை சாப்பாடுனாலும் இறங்கிரும்.
நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஓகே. இது என்ன சார் தேங்காயினா?
தேங்காய் பவுடர்.
தேங்காய் பவுடர் இருக்குது.
ஆமாங்க, இந்த தேங்காய் பவுடர் நீங்கள் தேங்காயை வந்து பச்சை பவு தேங்காய் தான் பார்த்துருப்பீங்க.
ஓகே ஓகே, தேங்காய் பவுடர் இருக்குது. ம் ம்
தேங்காயை வந்து ப துருவி காய வச்சு அந்த பவுடர் தேங்காய் powder, desiccated coconut பவுடர்னு இதுக்கு பேர்.
okay okay இந்த ஓகே ஓகே சரிங்க சார்.
ஆமாம்
இப்போ இந்த பொருளை ஃபுல்லாக வாங்கணும் அப்படின்னா எப்படி சார் வாங்குறது?
சார், கோயம்புத்தூர் வெள்ளக்கிணறு, நம்ம மணி வெள்ளக்கிணறு மணிகண்மலை ரோட்டில் நம்ம கடை இருக்குது.
ம்.
காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் கடை திறந்துருக்கும்.
ஓகே.
இங்கே வந்து ஆர்கானிக் பொருள் எல்லாமே பார்த்து வாங்கிக்கலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா ஆன்லைன்லேயும் எங்கள் வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி அதுலேயும் வந்து உங்கள் கேட்டகரி வைஸ் தனித்தனியாக பிரித்து நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்.
உங்கள் சைஸ் என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்காக நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடியே எல்லா பொருளும் வந்துடும்.
ம். எல்லா பொருளும் வந்துடும்.
ஆமாம், நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து eight nine two five one eight double five double zero.
இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருள் வீடு தேடியே வரும். ஸோ ஃபார் மோர் டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you so much. Tata, bye bye.